வணக்கம். விருச்சிக ராசியில் வக்ர புதன் நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை ஏழு மணி முப்பத்தொன்பது நிமிடம் மணிக்கு நுழையும் என கணிக்கப்பட்டுள்ளது. வேத ஜோதிடத்தில் புதன் கிரகம் மனித வாழ்வின் முக்கிய அம்சங்களை குறிக்கும் கிரகங்களின் இளவரசனின் நிலையைக் கொண்டுள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் புதனின் வக்ரநிலை அனைத்து பன்னிரண்டு ராசிகளையும் நாட்டையும் உலகத்தையும் பாதிக்கும். உங்கள் வாழ்க்கையில் வக்ர புதனின் சுப மற்றும் அசுப விளைவுகளைப் பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். புதன் கிரகத்தின் முக்கியத்துவத்தைப் பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம். சூரிய குடும்பத்தில் சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கிரகம் புதன். மிதுனம் மற்றும் கன்னியால் ஆளப்படுகிறார்கள். ஒரு நபரின் வாழ்க்கையில் புதன் புத்தி மற்றும் பேச்சுக்கு பொறுப்பான கிரகமாக கருதப்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் புதன் பகவான் அசுபமான அல்லது பாதகமான நிலையில் இருந்தால் காது, நுரையீரல், நரம்பு மண்டலம் மற்றும் தோல் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. இருப்பினும் புதன் மிதுனம் மற்றும் கன்னியில் இருக்கும்போது இந்த இரண்டு ராசிகளும் புதன் பகவானால் ஆளப்படுவதால் அதன் நிலை மிகவும் வலுவாக கருதப்படுகிறது. நீர் ராசியான மீனத்தில் புதன் இடம்பெற்றால் மீனம் அதன் தாழ்வான ராசியாக இருப்பதால் அது தனது அனைத்து சக்திகளையும் இழக்கிறது. ஒருவரின் ஜாதகத்தில் மிதுனம் மற்றும் கன்னியில் புதன் கிரகம் இருந்தால் அத்தகையவர்கள் மிகவும் புத்திசாலி மற்றும் அதிக லாபத்தை அடைவதில் வெற்றியை அடைவார்கள். உங்கள் போட்டியாளர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல எதிரியாக வெளிப்படுவீர்கள். மீனத்தில் புதன் இடம்பெற்றால் அந்த நபர் புத்திசாலித்தனம் மற்றும் வியாபாரத்தில் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இது தவிர அவர்கள் தங்கள் துணையுடனான உறவிலும் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறார். விருச்சிக ராசியில் வக்ர புதன் சிறந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் அவற்றை பயன்படுத்துவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இந்த ஜாதகக்காரர் வீழ்ச்சியை சந்திக்க நேரிடலாம். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் திடீர் நிதி ஆதாயங்களைப் பெறலாம். இந்த நேரத்தில் பணியிடத்தில் உங்கள் பணிச்சுமை அதிகரிக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வியாபாரத்தில் லாபம் மற்றும் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் மற்றும் போட்டியாளர்களிடம் இருந்தும் கடும் போட்டி நிலவ வாய்ப்புள்ளது. புதன் வக்ரநிலை உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளப்படும் பயணங்கள் மூலம் நிகழலாம். உங்கள் தளர்வான அணுகுமுறையால் நீங்கள் இழப்புகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் மேஷ ராசிக்காரர்கள் உறவில் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் மனைவியின் நம்பிக்கை பலவீனமாக இருக்கலாம். அதை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். உங்களுக்கு கண் எரிச்சல் மற்றும் பல்வலி போன்ற பிரச்சனைகளை தரக்கூடும் மற்றும் இதில் கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது. ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்கள் ஜாதகத்தில் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறார். இந்த நேரத்தில் புதிய நண்பர்களை உருவாக்குவீர்கள் மற்றும் புதிய நபர்களை சந்திப்பீர்கள்.
ஆனால் இவர்கள் நண்பர்களால் சில ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் பணியிடத்தில் சராசரி முடிவுகளை பெறுவார்கள். ஆனால் நீங்கள் அவற்றை பராமரிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் கிடைக்காமல் போக வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களைச் செய்வதுடன் நல்ல லாபத்தைப் பெறுவதற்கான வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். இந்த ராசிக்காரர் பயணத்தின் மூலம் நிறைய நன்மைகளைப் பெறுவார்கள். இது காலத்தின் தேவையாக இருக்கும். இந்த ராசிக்காரர் உறவில் மகிழ்ச்சியையும் பரஸ்பர நல்லிணக்கத்தையும் பராமரிக்க தங்கள் துணையுடன் நல்லிணக்கத்தை பராமரிக்க வேண்டும். ரிஷபம் ராசிக்காரர்கள் முதுகுவலியால் அவதிப்பட நேரிடும் என்பதால் துணையின் ஆரோக்கியத்திற்காக அதிக பணம் செலவழிக்க நேரிடும். மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறார். குடும்பத்தில் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கும். இந்த ராசிக்காரர் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க வேண்டியிருக்கும். உங்களின் வேலையின் காரணமாக உங்கள் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு அல்லது தகராறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த ராசிக்காரர் தங்கள் வணிக கூட்டாளர்களுக்கு அதிக நேரம் கொடுக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் வணிகத்தில் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். நிதி வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக செலவழிக்க நேரிடும். அதை நீங்கள் கையாள கடினமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் அவற்றைச் சமாளிக்க நீங்கள் ஒரு முழுமையான திட்டத்துடன் முன்னேற வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த ராசிக்காரர் தங்கள் கூட்டாளர்களுடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவில் ஈர்ப்பு குறைபாடு இருக்கலாம். விருச்சிக ராசியில் வக்ர புதன் போது மன அழுத்தம் காரணமாக வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கடகம் கடக ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் பன்னிரண்டாம் மற்றும் மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாவது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கும். இந்த ராசிக்காரர் உங்கள் மீதான நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். அதை நீங்கள் மீண்டும் பெறுவதில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் மத நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். எனவே நீங்கள் வெற்றியை அடைய முடியும். உங்கள் மீது பணி அழுத்தம் அதிகமாக இருக்கலாம். எனவே வேலையை மிகுந்த கவனத்துடன் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். நீங்கள் வணிகத்தில் பங்குச் சந்தையுடன் தொடர்புடையவராக இருந்தால் உங்கள் செயல்திறன் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சராசரியாக பணம் சம்பாதிக்க முடியும். அதே நேரத்தில் உங்கள் செலவுகள் உங்கள் வருமானத்தை விட அதிகமாக இருக்கலாம். இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் உங்கள் உறவில் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இதன் காரணமாக உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நிறைய பணம் செலவழிக்க வைக்கும். ஏனெனில் அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கும்.
சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் பதினொன்றாவது மற்றும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறார். இதனால் இவர்களின் கவனமெல்லாம் குடும்பத்தின் மீதே இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகளை தீர்க்க முயலலாம். இந்த ஜாதகக்காரர் தங்களின் தற்போதைய வேலையில் அதிருப்தியுடன் தோன்றலாம். இதன் காரணமாக பதவி உயர்வு பெற உங்கள் வேலையை மாற்றலாம். விருச்சிக ராசியில் வக்ர புதன் போது வணிகத்தில் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதே நேரத்தில் உங்கள் வணிகக் கூட்டாளருடன் நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நிதி வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அதை அனுபவிக்க முடியாமல் போகலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே ஒரு நல்ல உறவு இருக்காது. ஏனெனில் உங்கள் துணையை நீங்கள் புரிந்து கொள்ள தவறி இருக்கலாம். இந்த நேரத்தில் மன அழுத்தம் மற்றும் ஆரோக்கியத்தைப் பற்றிய கவனக்குறைவு காரணமாக இருக்கலாம். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் லக்னம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிக்கு பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். உங்கள் அதிர்ஷ்டமும் பலவீனமாக இருக்கலாம். அதே நேரத்தில் உங்கள் பெரியவர்களின் ஆதரவை பெறாமல் போகவும் வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் சராசரியாக உங்களை திருப்திப்படுத்தும் வேலையில் மாற்றம் செய்யலாம். இந்த நேரத்தில் வணிகத்தைப் பொறுத்தவரை புதிய வணிகத்தின் மூலம் நீங்கள் பெறும் லாபம் சராசரியாக இருக்கலாம். இது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்காது. கவனக்குறைவு காரணமாக நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். இந்த ஜாதகக்காரர் ஒருவருக்கொருவர் ஆர்வமின்மை காரணமாக தங்கள் கூட்டாளர்களுடன் வாக்குவாதங்களைச் செய்யலாம். நரம்பு மண்டலம் தொடர்பான உடல்நலப் பிரச்சினைகள் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் கவலைப்படலாம். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஒன்பதாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். இந்த ராசிக்காரர் குழந்தைகளின் முன்னேற்றம் குறித்து கவலைப்படலாம். இருப்பினும் நேர்மறையான பக்கத்தில் ஆன்மீகத்தின் மீதான உங்கள் நாட்டம் அதிகரிக்கும். விருச்சிக ராசியில் வக்ர புதன் போது இந்த நபர்கள் வேலை தொடர்பாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் இதுபோன்ற பயணங்கள் உங்கள் நோக்கத்தை அடைவதற்கு தடையாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அதிருப்தி அடையலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் குறைவாக இருக்கும் மற்றும் கூட்டாண்மையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் நிதி வாழ்க்கையில் இந்த நேரத்தில் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை சேமிக்க முடியாமல் போகலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் திருப்தி அடைய முடியாது. துலாம் ராசிக்காரர்கள் உறவில் தொடர்ந்து வரும் பிரச்சனைகளில் இருந்து வெளிவர தங்கள் துணையிடம் மிகவும் கவனமாக கேட்க வேண்டும். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். இந்த நபர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி உடையக்கூடியதாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும்.
விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் உங்களின் எட்டாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் லக்னத்தில் வக்ரநிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வேலை முயற்சிகளில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஆனால் இறுதியில் வெற்றி பெறலாம். இந்த ஜாதகக்காரர் தங்கள் தற்போதைய வேலையில் அதிருப்தியுடன் இருக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வேலைகளை மாற்றுவதைக் காணலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைத்த அளவுக்கு லாபம் கிடைக்காமல் போகலாம். இவர்கள் மிகவும் யோசித்து திட்டம் தீட்டிய பிறகும் வியாபாரத்தில் சரிவை காணலாம். இந்த ஜாதகக்காரர்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் சிக்கல்கள் ஏற்படலாம். இதன் விளைவாக இந்த தடைகளை தவிர்க்க நீங்கள் ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடன் பரஸ்பர புரிந்துணர்வின் அடிப்படையில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் முதிர்ச்சியுடன் நடந்து கொள்ள வேண்டும். இந்த ராசிக்காரர் திடீரென்று தலைவலி மற்றும் நடுக்கம் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக நீங்கள் சிரமப்படுவீர்கள். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறார். இந்த நேரத்தில் நீண்ட தூர பயணங்களின் போது சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். விருச்சிக ராசியில் வக்ர புதன் போது நீங்கள் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் பணியிடத்தில் தங்கள் சக ஊழியர்களுடன் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அவர்கள் உங்கள் முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்படக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் செயல்திறன் பாதிக்கப்படலாம். இந்த நேரத்தில் உங்கள் வணிக கூட்டாளியின் ஆதரவை நீங்கள் பெறாமல் போகலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் தேவைப்படும். இதனால் நீங்கள் நிதி லாபம் ஈட்ட முடியும். உங்கள் நிதி வாழ்க்கையில் இந்த நேரத்தில் வருமான வாய்ப்புகள் குறைவதை நீங்கள் காணலாம். அத்தகைய சூழ்நிலையில் இந்த மக்கள் தங்கள் செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். இந்த நேரத்தில் உங்கள் உறவில் நீங்கள் ஈகோவை தவிர்க்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக சாப்பிடுவதால் உடல் பருமனாக இருக்கலாம். அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஆறு மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வேலையில் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் சாதகமான பலன்களைத் தரும். இதன் விளைவாக இந்த ராசிக்காரர் தங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்ற முடியும். இந்த நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அத்தகைய வாய்ப்புகள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும். வேலை சம்பந்தமாக உங்களுக்கான இலக்குகளை நிர்ணயிப்பதைக் காணலாம். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் நேர்மறையான அணுகுமுறை மற்றும் நல்ல திட்டங்களால் அதிகபட்ச லாபத்தை சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவார்கள். இந்த ஜாதகக்காரர் தங்கள் நிதி வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் வங்கி இருப்பு அதிகரிப்பதைக் காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் நடத்தை உங்கள் துணையுடன் நட்பாக இருக்கும் மற்றும் உங்கள் உறவில் இனிமை இருக்கும். மகர ராசிக்காரர்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். இதன் விளைவாக நீங்கள் மிகவும் பொருத்தமாக இருப்பீர்கள்.
கும்பம் கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஐந்தாம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பத்தாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறார். இந்த நேரத்தில் வேலை நிமித்தமாக பயணிக்க வேண்டி வரலாம் மற்றும் இந்த பயணங்களின் போது நீங்கள் நல்ல செயல்களைச் செய்ய அறிவுறுத்தப்படுகிறீர்கள். கும்பராசிக்காரர்கள் தங்கள் வேலையை மிகவும் தொழில் ரீதியாகச் செய்வார்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சாதகமான முடிவுகளைப் பெற முடியும். வியாபாரத்தைப் பொறுத்தமட்டில் பங்குச் சந்தையுடன் தொடர்புடையவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல தொகையை பெறுவார்கள். இவர்கள் மூதாதையர் சொத்து மூலம் செல்வம் பெற வாய்ப்புள்ளது. விருச்சிக ராசியில் வக்ர புதன் போது நீங்கள் அதிக லாபம் ஈட்டுவீர்கள். அதே நேரத்தில் மூதாதையர் சொத்துக்களிலிருந்தும் நன்மைகளைப் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கும்ப ராசிக்காரர்கள் தங்கள் உறவு துணையுடன் நல்ல உறவைப் பெறுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இதன் விளைவாக உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு வலுவடையும். இந்த நேரத்தில் நீங்கள் முற்றிலும் பொருத்தமாக இருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் பெரிய உடல்நலப் பிரச்சினைகள் எதுவும் உங்களை தொந்தரவு செய்யாது. மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு உங்கள் நான்காம் மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் ஒன்பதாம் வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறார். இந்த ஜாதகக்காரர் வாழ்க்கையில் வசதிகள் மற்றும் ஆடம்பரங்களின் பற்றாக்குறையை உணரலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இல்லாமல் போக வாய்ப்பு உள்ளது மற்றும் நீங்கள் சொத்து தொடர்பான தகராறுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் செயல்களை மிகவும் தொழில்முறை முறையில் திட்டமிட வேண்டும். அப்போதுதான் நீங்கள் பெயரையும் பாராட்டையும் அடைய முடியும். இல்லையெனில் நீங்கள் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் வணிகம் தொடர்பான பகுதிகளில் தடைகளை சந்திக்க நேரிடும். அவை குறைந்த லாபத்தில் வரக்கூடும். அவற்றை கையாள்வது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். புதனின் வக்ர கட்டத்தில் அதிர்ஷ்டம் இல்லாததால் நீங்கள் நல்ல லாபம் ஈட்டுவதில் பின்தங்கியிருக்கலாம். இதன் விளைவாக நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை நிர்வகிக்க கடினமாக இருக்கலாம். மீன ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடனான உறவில் மகிழ்ச்சியை இழக்க நேரிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களுடனான உறவை நீங்கள் அனுபவிக்க முடியாது. இந்த ராசிக்காரர் பயணத்தின் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் விபத்தை சந்திக்க நேரிடும்.